தமிழுக்கு நிகர் தமிழே தமிழனுக்கு நிகர் எவரே இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள் வணக்கம் குழந்தைகளே வணக்கம் இன்னைக்கான குரலை நம்ம பார்ப்போமா ஓ பார்க்கலாமே சரி பாடத்துக்குள்ள போலாம் குரல் அதிகாரம் ஐம்பத்தி ஒன்பது ஒற்றாடல் குரல் எண் ஐநூற்றி எண்பத்தி எட்டு ஒற்று ஒற்றி தந்த பொருளையும் மற்றும் ஓர் ஒற்றினால் ஒற்றிக் கொழல் ஐயா நீங்க சொன்ன இந்த குரலோட பொருள் என்ன இதுக்கான பொருள் ஓர் ஒற்றனால் கேட்டு வரப்பட்ட செய்தியையும் மற்றோர் ஒற்றன் மூலம் சரிபார்த்து பின்னரே அதன் உண்மை தெளிய வேண்டும் இதுக்கு இதுக்கான உதாரணம் ஒரு தூதுவனின் தகவலை வேறொரு தூதுவனை வைத்து தீர ஆராய்ந்து தெரிந்து கொள்வதே சிறந்தது நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன் இலக்கியா ஹ நல்லா புரிஞ்சிது ஐயா இனி இந்த குறல் எங்களுக்கு மறக்கவே மறக்காது சரி பசங்களாக நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குறலை பாப்போம். நீங்கள் வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும் இன்னைக்கு நான் கடித்த குறலை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டலாம்